அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த அங்கேருந்தே கோயிலில் நான் எதேச்சியாக ஒரு 2 வருஷம் பத்து கடுவெளி சித்தரை பற்றி போட்டேன். போட்ட அன்னைக்கு 2 நாள் முன்னாடி அகிலான்றவங்க கடுவெளி சித்தர் அந்த அவருடைய கோயில் போயிருக்காங்க. கடுவெளி என்ற ஊருக்கே போயிருக்காங்க. வீடியோ எடுத்திருக்காங்க. குட்டி குட்டி கிளிப்ஸாக அனுப்புங்கன்னு எப்போ சொன்னேன். அவங்க அனுப்பியிருக்காங்க. அவங்க அனுப்புறதுக்காக எடுக்கும்போது தான் நான் இன்றைக்கி பார்த்து கடுவெளி சித்தரத்து போட்டிருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்திருக்குது. அதுதான் எவ்வளோ சக்தி அந்த கடுவெளி சித்தர் நம்ம நினைக்கும் போது பிரபஞ்சத்தின் சித்தர் அவர். அதில் இப்போ நம்மளுக்கு ரீசெண்டாக தெரிய வருது, இந்த பிரபஞ்சத்தின் பெண் தெய்வமாக நம்மளுக்கு அந்த சாவித்திரி தேவி இருக்கிறாங்க. அவங்க 2 பேரையும் பிரபஞ்சமாக நம்மளுக்கு நாளைக்கு பூராடம் நட்சத்திரம் கடுவெளி சித்தர், பௌர்ணமி ஆனி பௌர்ணமின்னா சாவித்திரி தேவி, சாவித்திரி தேவின்னா அந்த 3 சாவி, அந்த பிரபஞ்சத்தை திறக்கின்ற சாவி, இதெல்லாம் தொடர்ந்து நான் போட்டுன்னு வந்துட்டேன். நாளைக்கு ஜாயின் ஆகுது. இப்போ நான் பேச வேண்டிய கதையெல்லாம் 10 நாளாக பேசிட்டேன். இப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்குது நாளைக்கு, அதை போட்டுடுறேன். நாளைக்கு அந்த தயவு செஞ்சு உங்கள் தெரிஞ்சவங்க, உங்களுக்கு ரொம்ப லவ்ட் ஒன்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வாழ்க்கையில் நல்லா வரணும்னு, அவங்களுக்கு எல்லாருக்கும் நாளைக்கு நான் போட போகிற வீடியோவை, இந்த வீடியோவும் பண்ணுங்கள். அது ரொம்ப அவங்களுக்கு நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் அவங்க செய்யணும், அது வீட்டில் இருக்கிற விஷயத்தை செய்ய வேண்டிய ஒரு பரிகார விஷயம் அது. அதனால் இந்த வீடியோவையும் நல்லா கவனிச்சிக்கிட்டு நான் சொல்கிறத செய்யுங்க. நாளைக்கு நான் போகிற வீடியோவை நான் இன்றைக்கே சொல்லிடுறேன். அது ஏன்னா அது கடுவெளி சித்தர்னுடைய கோயில், அதுக்கு அதில் வீடியோ எடுத்து அதை வந்து தனித்தனி கிளிப்பாக எடுத்திருக்காங்க. அதை ஒன்றா சேர்த்து போட போகிறேன். அதில் மெயினாக கடுவெளி சித்தர்னு போட்ட மண்டபமே நாளைக்கு அந்த வீடியோ சென்டரில் வரும். அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் நாளைக்கு பார்த்துட்டாலே கடுவெளி சித்தர் கூட உங்கள் வாழ்க்கையில் கனெக்ட் ஆகிடுவார். கடுவெளி சித்தர் கனெக்ட் ஆகிட்டாலே உங்களுடைய எல்லா கடவுள், எல்லா சித்தர்கள், உங்களுடைய எல்லா விருப்பங்கள் எல்லாமே சீக்கிரம் நிறைவேறும். கடுவெளி சித்தர் அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். அது இல்லாமல் இன்னொன்று சொல்லியிருந்தேன், கடுவெளி சித்தர்னால் நாளைக்கு வந்து நீங்கள் நாளைக்கே ஒரு பால்கோவாவை 11 பேருக்கும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் பால் கூட வச்சு வீட்டில் கடுவெளி சித்தர்னால் ஒரு பிள்ளையார் பிடிச்ச மாதிரி மஞ்சள் மாதிரி சந்தனமோ இல்லை பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு அவர்கிட்ட பால் மட்டும் வச்சுட்டு கூட நீங்கள் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிச்சேன்னா 11 ஏழைகளுக்கு நான் பால்கோவா தரேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம் அப்படின்னு நான் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு பூராடம் 3 வருஷம் பொறுத்து பௌர்ணமியும் பூராடமும் ஒன்றா சேருதுன்னு சொன்னேன். இதில் அவரும் பிரபஞ்சத்தினுடைய சித்தர் தான், சாவித்திரி தேவியும் பிரபஞ்சத்தினுடைய சித்தர் தான். நான் ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லியிருந்தேன், நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பூட்டு சாவி வாங்கிக்கோங்க, இல்லை உங்கள் வீட்லேயே இருக்கிற பூட்டு சாவியை கூட நீங்கள் போயிட்டு இந்த நல்லா ஆழமாக பதிச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போயிட்டு இந்த பேர் போடுற கடைங்களில், பாத்திர கடைங்களெல்லாம் பேர் போடுறாங்க இல்லைங்களா, அதுலேயே 369 போட்டுக்குங்கன்னு சொன்னேன். அது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ வீடியோ வேறு நான் இப்போ தான் போடுறேன்.
ஆனால் இன்னொரு விஷயம் வேறு எனக்கு இப்போ ரீசெண்ட் டேஸில் பிரபஞ்சமாகவே இந்த 11 நான் தொட்டாலும் தொட்டேன், இந்த 11 11 நான் தொட்டாலும் தொட்டேன். உங்களுக்கு சொல்கிற மாதிரி நானும் அந்த 11 11 விதவிதமாக பண்ணுறேன். இன்றைக்கி கூட முத்தைத்தரு 11 முறை சொன்னேன். அந்த திருப்புகழை 11 முறை கரெக்டாக 11 11க்கு ஆரம்பித்தேன். ஆனால் முதல் முறை சொல்லும்போதே அது 11 12க்கு போயிடுச்சு. ஆனாலும் நான் 11 டைம்ஸ் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு தானம் என்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணேன். ஒரு தான தர்ம விஷயம் சம்மந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணேன். அந்த பண்ணதுனால நான் வந்து உப்புமா செஞ்சு வைக்கணும் அப்படிலாம் யோசிக்கலை, உப்புமா செஞ்சு படைக்கணும்னு யோசிக்கலை. ஒரு எக்ஸ்பென்ஸாக பணமும் செலவு பண்ணுற விஷயம், அதே சமயத்தில் நான் என்னுடைய உடல் உழைப்பும் போடக்கூடிய ஒரு தான தர்மம் சம்மந்தமான ஒரு விஷயம் இன்றைக்கி நான் பண்ணிட்டேன். முத்தைத்தரு வந்து 11 முறை சொல்லிட்டேன். அதனால் நான் எப்பவுமே இப்போ வீட்டில் விளக்கேற்றுற மாதிரி ஏற்றினோம் தவிர அந்த சந்தனத்தை பிடிச்சி வைக்கணும், அதுக்கு அரிசி உப்புமா செய்து வைக்கலாமான்ற இதுக்கு போகல. இப்படி செஞ்சிட்டோமானா அதை பண்ண தேவையில்லை. அதையும் உங்களுக்கு நான் நடுவில் நடுவில் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு வரேன். அந்த 11 11 நான் தொட்டாலும் தொட்டேன். எனக்கு இந்த சாவி பூட்டு பற்றி நிறைய விஷயம் சொல்லிக்கினே வருது. எப்படி உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி வைக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பூட்டு சாவியில் நீங்கள் 369 என் வீட்டில் தான் 369 சாவியை பார்த்துட்டேன்னு நான் அதை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனால் பிரபஞ்சம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு சூப்பரான விஷயம் சொல்லிச்சு எனக்கு. அது என்னதுன்னா, உங்களுக்கு 369 அதில் போட்டுக்குங்கன்னு எல்லாத்துக்கும் போட்டுக்குங்கன்னு சொல்லிட்டேன். அது என்ன பண்ணுது பிரபஞ்சம்னா, நீ தப்பான விஷயத்த, உனக்கு வேணான்ற விஷயத்த பண்ணுறதுக்கு பூட்டை யூஸ் பண்ணு அப்படின்னு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் அது. ஆனால் அது ஒரு நெகட்டிவான விஷயமா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர ஒரு கர்மா தீக்கிற விஷயமா ஒன்று இருக்குது. அந்த இடத்துலேருந்து ஒருத்தர் பூட்டு கேட்குறாங்க. நான் பூட்டை எடுத்து போய் கொடுக்குறேன். அப்புறமா எனக்கு தொடர்ந்து 3 நிகழ்ச்சி நடக்குது அதே மாதிரி. அந்த 3 நிகழ்ச்சியுமே நெகட்டிவ் சம்மந்தமான விஷயத்துலேருந்து அந்த பூட்டுன்ற விஷயம் என் காதில் விழுது. அப்போது பிரபஞ்சம் எனக்கு புரிய வச்சுது, நீ சாவின்றத பிரபஞ்சத்தில் உனக்கு வேணுன்றத செல்வமோ பணமோ உன் விருப்பத்தை நிறைவேற்றணுமோ, உனக்கு நல்லது நடக்கணுமா, கல்யாணமா, குழந்தையா, பிஸ்னஸா, எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்டர்வியூ போறியா, வேலை கிடைக்கணுமா, பதவி உயர்வா, உனக்கு வேணுன்ற விஷயத்த பண்ணுறதுக்கு சாவியை யூஸ் பண்ணு, உனக்கு வானான்ற விஷயத்தை யூஸ் பண்ணுறதுக்கு பூட்டை யூஸ் பண்ணுன்னு சாவித்திரி தேவி அம்மா எனக்கு ஒன்று உணர்த்துறாங்க. சாவித்திரி தேவி அம்மா எனக்கு அந்த விஷயத்தை உணர்த்துறாங்க. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அது என்னதுன்னா, பூட்டு தான் ஒரு வீட்டில் வந்து ஒரு வீட்டை பூட்டிட்டு போனோம், வெளியூர் போனோன்னா கூட நம்ம அந்த வீட்டை பாதுகாப்புக்காக பூட்டிட்டு போகிறோம். ஆனால் அந்த பூட்டை வச்சு சாவியை வச்சு நம்ம திறக்கவும் செய்வோம், சாவியை வச்சு பூட்டவும் செய்வோம். சாவியை வச்சு நல்லா கவனிங்க, சாவியை வச்சு பூட்டவும் செய்வோம், சாவியை வச்சு திறக்கவும் செய்வோம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து டிஜிட்டல் லாக்காக இருந்தால் கூட அதை லாக் பண்ணிடுன்னு தான் சொல்லுவோம் நம்ம.
வீட்டை பூட்டிடுன்னு தான் சொல்லுவோம் நம்ம. அதை லாக் பண்ணிட்டியான்னு கேட்போம், அதை பூட்டிட்டியான்னு கேட்போம். ஆனால் அந்த சாவியை கொண்டு நம்ம பூட்டவும் செய்கிறோம், அந்த சாவியை கொண்டு தான் நம்ம பூட்டவும் செய்கிறோம், அந்த சாவியை கொண்டு தான் நம்ம திறக்கவும் செய்கிறோம். ஆனால் சாவியை கொண்டு நம்ம பூட்டிட்டியான்னு நம்ம சொல்கிறதில்ல, சாவி பண்ணிட்டியான்னு நம்ம கேட்கறதில்ல, சாவிட்டியான்னு கேட்கறதில்ல, நம்ம பூட்டிட்டியான்னு தான் கேட்குறோம். அப்போது மூடுவதற்கு, ஆனால் திறப்பதற்கும் அந்த பூட்டு பயன்படுது. ஆனால் நம்ம வார்த்தையை பூட்டுவதற்குன்றது மூடுவதற்கு தான் நம்ம அதை பயன்படுத்துகிறோம். ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகுது. பூட்டும் திறக்கிறதுக்கும் மூடுறதுக்கும் யூஸ் ஆகுது, சாவியும் பூட்டுறதுக்கும் திறக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. ஆனால் நம்ம மனதில் பதிந்திருப்பது என்னன்னா, ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சாவி தான் ஞாபகம் இருக்குது. அது வந்து டிஜிட்டலாக இருக்கட்டும், ஒரு லாக்காக இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து இந்த பாஸ்வேர்டு போட்டு நம்ம செல்ஃபோனை நம்ம இது பண்ணுற எல்லாமே அது ஒரு சாவின்ற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். லாகின் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அது சாவி தான், திறந்து உள்ளே போகிறது தான் நம்ம மைண்டில் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை மூடுகின்றது, பூட்டுகின்றது, அதை க்ளோஸ் பண்ணுறதுன்னும் போது நம்மளுக்கு பூட்டு தான் நம்ம மைண்டில் இருக்குது. அழகாக எனக்கு சாவித்திரி தேவி இங்கே வந்து அதை புரிய வைக்கிறாங்க. ஏன் புரிய வைக்கிறாங்கன்னா, சும்மா புரிய வைக்கல. 11 11 நான் ரொம்ப யூஸ் பண்ணுறேன், 3 6 9 யூஸ் பண்ணுறேன், 11 11 யூஸ் பண்ணுறேன். அதனால தான் எனக்கு அந்த விஷயத்தை புரிய வைக்கிறாங்க ஈஸியாக. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள் நாளைக்கு என்ன, இப்போ ஓரளவுக்கு விளக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுங்கன்னா, நாளைக்கு நீங்கள் முதல்ல 10 நாளைக்கு முன்னாடி நான் என்ன சொல்லிட்டேன்னா, நீங்கள் ஒரு பூட்டு சாவியை புதுசாக வாங்கி அதில் 369ன்னு எல்லாத்தையும் போட்டு வச்சுங்க. அதை சாவித்திரி தேவி படம்னு உங்கள் வீட்டில் எதனா ஒன்று ஒரு அம்மனை சாவித்திரி தேவின்னு நினச்சிங்க, இல்லை ஒரு அட்டையில் சாவித்திரி தேவின்னு பண்ணிக்கங்க, அங்கே பூட்டு சாவி எல்லாத்துலேயும் 369 போட்டுங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ நான் அப்படி சொல்ல போகிறதில்ல. வேணான்ற விஷயத்துக்கு தான் பூட்டு வைக்கணும். இனி அது அடுத்தடுத்து சொல்கிறேன், ஒரு ஒரு வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன் அந்த விஷயத்தை. நம்ம வேணான்ற விஷயத்துக்கு தான் அந்த இடத்துல பூட்டு வைக்கணும், சரிங்களா? இப்போ நான் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை வந்து நாளைக்கு பண்ணுங்கள். நாளைக்கு கூட கடுவெளி சித்தரும் இருக்கிறார், அதையும் ஞாபகம் வச்சுங்க. கடுவெளி சித்தரை சந்தனம் பிடிச்சி வச்சு கடுவெளி சித்தர் நினச்சிங்க, பால் வச்சு கும்பிடுங்க, பால்கோவா அது அவர் அப்படியே இருக்கட்டும். சாவித்திரியை நான் எப்படி போட்டிருக்கிறேன், சாவி போட்டு 3ன்ற நம்பர் போட்டிருக்கிறேங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு அட்டை இல்லையானா ஒரு திக்கு அட்டையில் நிறுத்தணுமானா ஃபோட்டோ மாதிரி நிற்கணும். அந்த மாதிரி வந்து எழுதி சாவின்னு போட்டு 3ன்னு போட்டு வச்சுங்க. கீழே சாவித்திரி தேவி அப்படின்னு போட்டுங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அம்மன் படம் இருக்கும், அந்த படத்தை வச்சுட்டு அந்த படத்துக்கு அந்த படத்தினுடைய முகம் எல்லாம் தெரிகிற மாதிரி அதுக்கு மேலே இந்த அட்டையை சாய்ச்ச மாதிரி அது மேலே சாவித்திரி தேவின்னு போட்டிருக்கணும், சாவித்ரின்னு போட்டிருக்கணும், அவ்வளோதான். வீட்டில் முக்கியமான இது இருக்குது பார்த்தீங்களா, வாசப்படி, தெருவாசப்படி கதவோட பூட்டோடைய சாவி இருக்குது பார்த்தீங்களா, அது. அப்புறம் உங்களுடைய பீரோ லாக்கர் முக்கியமான பொருட்கள் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதனுடைய சாவி. அதுக்கப்புறம் வீட்டில் முக்கியமான ரூமெல்லாம் இருக்கும், அந்த ரூம்னுடைய சாவிகள், அது வரைக்கும் போதும். அது வரைக்கும் எடுத்துக்கிட்டு மொத்தத்தையும் வாஷ் பண்ணிட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த சாவி 5ன்ற நம்பர்லேயோ 6ன்ற நம்பர்லேயோ இல்லைன்னா 3ன்ற நம்பர் 3, 6, 9, 11 இந்த மாதிரி அத்தனை சாவி வச்சுக்க போகிறதில்ல. நீங்கள் 3 சாவியோ 6 சாவியோ 9 சாவியோ இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா பீரோ சாவின்னா அதுலேயே 2 இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒருவேளை இதெல்லாம் கூட முக்கியம் அதெல்லாம் முக்கியம்னு உங்களுக்கு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி விற்கும்போது அந்த எண்ணிக்கை 3, 6 இல்லைன்னா 9 இல்லைன்னா 5, 10 கூட, 10 இல்லைன்னா 11 அத்தனை சாவிகள் வைக்கலாம் நீங்கள். அதனால் நீங்கள் வந்து 8 வைக்காதீங்க, அந்த மாதிரிலாம் 2 வைக்காதீங்க. 2 வச்சா கூட சந்திரன் தான் இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த 3 6 9 நம்ம யூஸ் பண்ணலாம், இல்லைனா 11 யூஸ் பண்ணலான்றதுக்காக அதை சொல்கிறேன். பொதுவாக உங்கள் வீட்டில் வந்து 5 சாவி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முக்கியமான சாவிகள்னு சொல்லிட்டு அதை வச்சுங்க. இல்லைனா 6 வச்சுங்க, இல்லைனா 9 கூட வச்சுங்க. அந்த சாவிகளை கழுவிடுங்க, நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு அது வந்து துரு பிடிக்காத மாதிரி இருக்கணும். அது மாதிரி கொஞ்சம் நீங்கள் உடனே யூஸ் பண்ணிடுற மாதிரி மறுபடியும் எடுத்து நல்லா தொடச்சிடுங்க. நல்லா ஈரம் பட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா சாவியிலையுமே கொஞ்சம் மஞ்சளோ இல்லைனா மஞ்சளை விட நீங்கள் சந்தனம் வச்சிடலாம். ஏன்னா மஞ்சள் கூட கொஞ்சம் சில சமயத்தில் அது துரு பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் அது ஒரு மெட்டல் இதுவாக இருந்தால், பித்தளையாக இருந்தால் பரவாயில்ல உங்களுக்கு. ஒரு இரும்பு சாவியாக இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் சந்தனம் வச்சுட்டு அது மேலே குங்குமம் வச்சிடலாம். அந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துக்குமே அதெல்லாம் வச்சுட்டு இந்த எழுத சொன்ன பாருங்கள், சாவித்ரின்னு போட்டு சாவித்திரி தேவின்னு அட்டை மாதிரி வச்சுட்டு அது பின்னாடி எங்கள் வீட்டில் இருக்கிற அம்மன் படத்தை வச்சுட்டு அதையே சாவித்திரி தேவின்னு நினச்சி சொல்லுங்கள். அதுக்கு பக்கத்தில் இதை வச்சிடணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு மனை மேலேயோ ஒரு தட்டு மேலேயோ அந்த நான் எழுத சொன்னதும் அந்த அம்மன் படத்தையும் வச்சுட்டு அதுலேயே இந்த சாவியை மஞ்சள் குங்குமம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிடணும். நீங்கள் நாளைக்கு 11:11 மணிக்கு பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றின்னு 11 முறை சொன்னீங்கன்னா பரவாயில்ல. இல்லை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா கூட நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே, சாயந்தரம் ஒரு 6-7 மணிக்குள்ளே 11 முறை பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றின்னு சொல்லிவிட்டு அது கூடவே 11 முறை முக்கிய வேண்டுதலை சொல்லிவிட்டு, அதே மாதிரி கடுவெளி சித்தரையும் கடுவெளி சித்தரையே போற்றின்னு 11 முறை சொல்லிவிட்டு அவரையும் வந்து நீங்கள் உங்கள் வேண்டுதல் எதாக இருந்தால் நீங்கள் வாயிலேயே 11 முறை சொல்லிவிடுங்க. மற்ற வேண்டுதலெல்லாம் ஒரு ஒரு முறை சொன்னால் போதும். 2 பேரையும் சேர்த்து வணங்கத்துக்கு பாருங்கள். ஆனால் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக நான் சொல்கிற விஷயம் வீட்டில் இருக்கின்ற முக்கிய சாவிகள் அதெல்லாம். இதில் இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். இதை உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள். அது என்னதுன்னா, மெயின் டோர் சாவி இருக்குது இல்லைங்களா, தெருக்கது சாவி, அதில் உங்கள் வீட்டில் நெயில் பாலிஷ் இருந்ததுன்னா அடுத்தது நீங்கள் நெயில் பாலிஷ் ரிமூவரோ இல்லை வேறு எதனா போட்டு தொடச்சா போயிடணும். ரொம்ப கீரியெல்லாம் துடைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நெயில் பாலிஷ் ரிமூவர் போட்டு டக்குன்னு தொடச்சோம்னா, இன்னும் சொல்லப்போனால் பித்தளை சாவியாக இருந்தால் நீங்கள் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா நெயில் பாலிஷ் ரிமூவர் போட்டு தொடச்சாலும் பண்ணாலும் அது இரும்பு சாவியாக இருந்தால் துரு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கழுவிட்டு உடனே தொடச்சிடணும், அது காஞ்சி போகணும். அது இரும்பு சாவியாக இருந்ததுனா, இல்லைன்னா துரு பிடிக்கும். கழுவிட்டு அதுக்கு சந்தனம் வைக்க சொல்கிறேன். நம்ம என்றைக்கோ ஒரு நாள் கழுவுறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, துரு பிடிச்சிட்டு போகிறதில்ல. இருந்தாலும் தொடச்சிடுங்க. அதுக்கு சந்தனமும் குங்குமமும் வச்சுருங்க.
அந்த அம்மன் பக்கத்துலேயே வச்சு உங்கள்கிட்ட பூ நாளைக்கு பௌர்ணமி பூ வாங்கினீங்கன்னா அந்த சாவிகள் மேலே கொஞ்சம் போட்டுருங்க. அந்த சாவி பிரபஞ்சத்தை திறக்கிறதுக்கு நீங்கள் வேண்டுற வேண்டுதல் எல்லாத்தையுமே அந்த சாவி தான் திறக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் சாமி அந்த சாவித்திரி தேவியை வேண்டணும். உங்களுடைய விருப்பத்தெல்லாம் அந்த பிரபஞ்சத்தினுடைய சாவி இத்தனை நாள் உங்களுக்கு தெரியாமல் தீய சக்திகள்னாலும் சாபத்தினாலையும் கர்மாவனாலையும் பூட்டி வைக்கப்பட்ட விஷயம் இந்த நீங்கள் கழுவி உங்கள் வீட்டில் இருக்கிற சாவிங்களெல்லாம் அதை அங்கே வச்சு நாளைக்கு பௌர்ணமியில் ஆணி பௌர்ணமியில் சாவித்திரி தேவியை வணங்குவாங்க எல்லா இடத்துலையுமேன்றதுனால அதை வச்சு கும்பிட போகிறீங்க. அது மூலமாக உங்கள் வீட்டிலேருந்தே பிரபஞ்சத்தினுடைய சாவி திறக்க போகிறோன்ற நினப்போட அதை வச்சு பண்ணுறதோட உங்கள் வேண்டுதலையும் சொல்லுங்கள். இந்த 11 முறை சொல்கிற விஷயத்தையும் ஞாபகம் வச்சுங்க. அதில் அந்த மெயின் டோர் சாவி இருக்குது பார்த்தீங்களா, அதில் 369 அப்படின்னு 369 போடணும். சின்னதாக நெயில் பாலிஷில் குட்டியாக ஒரு நம்ம இது வத்திப்பட்டி குச்சி மாதிரியோ இல்லை குட்டி குச்சி எடுத்து கூட சின்னதாக 369 கிளியராக இருக்கணும், மெர்ஜ் பண்ண மாதிரி இருக்கக்கூடாது. போட்டுட்டு அப்புறம் நீங்கள் அப்படியே கூட இருந்துட்டு போட்டோம், அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். தேவைப்பட்டால் நம்ம ஃப்யூச்சரில் வேறு மாதிரி நம்ம பிரிண்ட் போட்டுக்கலாம், நம்ம சாவி பேர் போடுற கடையில் பண்ணலான்னா அப்போ வேணால் நம்ம அந்த நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு இது பண்ணிக்கலாம். மற்ற எல்லா சாவியிலுமே மெயின் டோரில் 369 சாவி இருக்கட்டும், மெயின் டோர்னுடைய சாவி. மற்ற எல்லா சாவியிலுமே நான் எப்படி போட்டிருக்கேன் தம்ப்நெயிலில் 11 11 11 போட்டு நடுவில் 2 டாட் மாதிரி வச்சுட்டு இன்னொரு 11 போட்டிருக்கிறேன் இல்லைங்களா, 11 11 அந்த 11 11 மற்ற எல்லா சாவியிலுமே போட்டுருங்க நீங்கள், சரிங்களா? அதை போட்டுட்டு பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை அதெல்லாம் யார் போடுறது, என்கிட்ட நெயில் பாலிஷ்லாம் இல்லை அப்படிலாம் ஒன்று சொன்னீங்களன்னா, இல்லை பெயிண்ட் இருந்தால் கூட போடலாம். ஒரு சின்ன குச்சியில் வச்சு ரொம்ப கிளியராக தெரியணும், பார்த்தா மெர்ஜ் பண்ண மாதிரி இருக்கக்கூடாது. போட்டுட்டு நம்ம அப்படியே கூட விட்டுடலாம். அப்புறம் எப்பாவது நம்ம வந்து அதை கொஞ்சம் இதுவாகவே போடணும், இதில் ஏதாவது பலன் தெரியும் உங்களுக்கு, ரொம்ப அற்புதமான விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, இது பெயிண்டில் போகிறத நம்ம போயிட்டு இப்போ பாத்திரம் பேர் போடுற இதுக்கிட்டே போய் போடுவோமேன்னு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அன்றைக்கி நம்ம அதை நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு பண்ணிக்கலாம். இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும் இந்த விஷயம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது நீங்கள் அது சொன்னேன் இல்லைங்களா 10 நாளைக்கு முன்னே 369 போட்டுக்க சொல்லி, அப்படி யாராவது இது வரைக்கும் யாரும் போட்டிருக்க மாட்டீங்க அந்த மாதிரி. அது அப்படியே போட்டுட்டு இருந்தாலும் அது வைங்க, அது விஷயம் அந்த புதுசாக வாங்கி தானே போட சொன்னேன் நான், அந்த பூட்டு அப்படியே இருக்கட்டும். ஆனால் இப்போதைக்கு இந்த முக்கியமான வேண்டுதல் சமயத்தில் பௌர்ணமி சமயத்தில் பூட்டு ஏற்றுமே அங்கே வைக்காதீங்க. ஏன்னா 10 நாளைக்கு முன்னாடி பூட்டு வச்சுருங்கன்னு சொல்லிட்டேன் நான். பூட்டையும் சாமியும் 369 போட்டு வச்சுக்கோங்க அந்த இடத்துலன்னு சொல்லிட்டேன் நான், அந்த அம்மன் பக்கத்தில். அந்த மாதிரி இப்போதைக்கு பூட்டை வைக்காதீங்க. பூட்டை எப்போ வைக்கலான்றதுக்கு வேறு வீடியோ போடுறேன். பூட்டு வந்து நெகட்டிவ் விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, உனக்கு வானான்ற விஷயத்துக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பூட்டை யூஸ் பண்ணணும்னு சாவித்திரி தேவி அம்மா எனக்கு உணர்த்திட்டாங்க 3 நாளைக்கு முன்னாடி. அதனால் சாவியை நான் சொன்ன மாதிரி நாளைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு என்னுடைய சேனலை நிறைய, அது நாளைக்கு நான் போட போகிற வீடியோ நிறைய பேருக்கு அனுப்புங்க. ஏன்னா நாளைக்கு நான் போட போகிறது கடுவெளி சித்தருடைய அந்த கோயிலே அந்த ஒரு இதுவே அதை பார்த்த உடனே உங்களுக்கு கடுவெளி சித்தர் கனெக்ஷன் கிடைக்கும். அந்த வீடியோ மூலமாகவே கிடைக்கும். நான் சொன்னது தான் அந்த வீடியோ. ஏன்னா நாளைக்கு பூராட நட்சத்திரம் பௌர்ணமி, பின்னாடி யாராவது நான் சொல்கிறத வச்சு நான் அவங்களும் கடுவெளி சித்தரை போட்டுனா அதுக்குள்ளே உங்களுக்கு பூராடமும் பௌர்ணமியும் ஒன்றா வருமா? அந்த பௌர்ணமி பூராடம் வர சமயத்தில் நான் அந்த கோயிலே நீங்கள் கண்ணில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே அவர் கூட கனெக்ஷன் கிடச்சிடும் உங்களுக்கு. அதனால் நாளைக்கு போட போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவும் நீங்கள் ஒரு காரணத்துக்காக முக்கியமாக பார்த்து நான் சொன்னதை செய்யணும். இந்த வீடியோ மூலமாக நாளைக்கு நீங்கள் பார்க்கணும். நிறைய பேருக்கு அமுச்சு உங்கள் வேண்டப்பட்டவங்களுக்கு, உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வீடியோ அமுச்சு நாளைக்கே பார்த்துட்டு சொல்லுங்க அத்தை. அதுக்கு பின்னாடி பார்த்தா கூட அது நல்லது தான். அதுக்கு பின்னாடி பார்த்தா கூட அவர் கோயிலில் அவருடைய மண்டபம் கடுவெளி சித்தன்னே போட்டு இருக்கிற அந்த மண்டபத்தை பார்க்கறது என்னைக்கு பார்த்தாலும் நல்லது தான். ஆனால் நாளைக்கு பூராடம், ஆணி பௌர்ணமி, ஆணி பௌர்ணமி பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவி, ஆணி பௌர்ணமி சாவித்திரி தேவி கூட வராரு. பூராட நட்சத்திரத்தோடு கடுவெளி சித்தர் வராரு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு மறுபடியும் வருமா? இதே பூராடம் பௌர்ணமி வேறு ஏதாவது மாதத்தில் வரும் உங்களுக்கு. சாவித்திரி தேவி கூட பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியோட சம்மந்தப்பட்ட நாளே கடுவெளி சித்திரம் பிரபஞ்ச சித்தர் ரெண்டும் சேர்ந்து வருமா? அந்த நாளில் உங்களுக்கு அந்த கோயிலை கண்ணில் தூரந்தே நீங்கள் வீடியோவில் பார்த்தா கூட அது ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த விஷயமா இருக்கும். அதையும் இன்றைக்கே உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணிடுறேன். இன்றைக்கி போட்ட வீடியோவும் இதில் உள்ள நான் சொன்னதை தயவு செஞ்சு அதை நம்பி செய்யத்தோட தயவு செஞ்சு என் சேனலில் ஒரு 2-3 பேருக்கு அனுப்புறது, ஷேர் பண்ணுறது, அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, ஆல் என்ற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது, நோட்டிஃபிகேஷனை இதெல்லாம் பண்ணிங்களன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.